இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுப்புதலுக்கான இதய கதறல் ஊழியங்களூடாக உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான வேளையில் கூட உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். தேவன் உங்களோடு கூட இடைபடுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஆண்டவருடைய பரிசுத்த வார்த்தை, தெபோராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலில் நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின, இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின. ஒரு பாழான நிலைமையை தேவ ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இஸ்ரவேல் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் வாழ்கிற கிராமங்கள் பாழாக்கப்பட்ட நிலைக்கு உள்ளாக்கப்பட்டு விட்டது. காரணம், சத்ருவானவனுடைய வலைக்குள்ளே அவர்கள் மாட்டப்பட்டு விட்டார்கள். தேவனுடைய வார்த்தைக்கு புறம்பான காரியங்களிலே அவர்கள் தங்கள் வாழ்க்கையை செலுத்த ஆரம்பித்ததினால் அவர்கள் மிகுந்த உபத்திரவத்துக்குள்ளே தள்ளப்படுகிறார்கள். கானானியர் என்கிற புறஜாதிகளுடைய மக்கள் மத்தியிலே இவர்கள் அடிமைகளாக்கப்பட்டவர்களாக, இவர்கள் அங்கே நொறுக்கப்பட்டவர்களாக, இவர்கள் தங்களுடைய தேவனை ஆராதிக்க தங்கள் வாழ்க்கையை சரியானபடி சீர்படுத்தாததினாலே அவர்களின் பின்பதாக போக ஆரம்பித்ததினாலே கிராமங்கள் பாழாய் போய்விட்டது. ஆனாலும் தேவன் அந்த இடத்தில் ஒரு பெண்ணை எழுப்புகிறார். அவளுடைய பெயர் தெபொராள். திருமணமானவள். தன்னுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று தேவனை கேட்டு கெஞ்சின பொழுது தேவன் அவளை தன்னுடைய வாயாக மாற்றி விடுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவள் தீர்க்கதரிசியாயிருந்தாள். ஜனங்கள் அவளிடத்திலே வந்த பொழுது அவள் தேவனுடைய நியாயத்தை, தேவனுடைய சத்தியத்தை, தேவன் விரும்புகிறதை சொல்லி அவர்களை சீர்படுத்தி அனுப்பி கொண்டிருந்தாள். ஆனால் ஒரு கட்டத்தில் இது மாத்திரம் போதாது, இன்னும் ஆண்டவருக்கென்று சேவை செய்ய வேண்டும் என்று ஒரு மனிதனை தன்னோடு கூட தேவ ராஜ்யத்தின் பணிக்கு அழைக்கிறாள். அவருடைய பெயர் பாராக் என்பவனாகும். பாராக்கை கூப்பிட்டு, நாம் சுத்த களத்துக்கு போய்விடுவோம், அங்கே போய் தேவனுக்காக செயலாற்றுவோம், தேவன் பெரிய ஒரு வெற்றியை கட்டளையிடுவார் என்று சொன்ன பொழுது அவனும் அதற்கு ஆமோதிக்கிறான். ஆமோதித்த பாராக்கும் தெபொராளும் இணைந்தவர்களாக மற்ற தேவ ஜனங்களோடு கூட யுத்தத்திற்கு போய் பெரிய ஒரு மகத்தான வெற்றியை கண்டுகொள்ளுகிறார்கள். அந்த வெற்றியின் பின்பதாகத்தான் இந்த பாடலை இருவருமாய் சேர்ந்து பாடுகிறார்கள். தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின, நான் தாயாக எழும்பும் அளவும். இன்றைக்கும் என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, ஆண்டவருக்கென்று நீங்கள் எழும்புகிற அந்த உள்ளான ஆவிக்குரிய பெலனை பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்களாகவே தேவனுக்கென்று எழும்பி சேவை செய்ய வேண்டும். நீங்களாகவே தேவனுக்கென்று எழும்பி உங்களால் ஆனதை செய்கிற காலம்தான் இது. காரணம், நாங்கள் வாழ்கிற கிராமங்கள், நாங்கள் வாழ்கிற பிரதேசங்கள் எவ்வளவோ விதத்திலே பாழாக்கப்பட்டிருக்கிறது.
அந்த பாழான நிலைமையை அகற்றி ஒரு ஒளி வீசத்தக்கதாக, ஒரு வெளிச்சம் கொடுக்கத்தக்கதாக, தேவனுக்கென்று கிராமங்கள் அனலாய் எழும்பத்தக்கதாக ஒரு வேலையை நீ செய்ய உன்னை ஆண்டவர் அழைக்கிறார். உன்னால் முடிந்ததை இந்த காலத்திலே செய்ய ஒப்பு கொடுப்பாயா? எத்தனையோ குடும்பங்கள் சின்ன பின்னமாக்கப்பட்டு வாழ்க்கையிலே நோக்கம் தெரியாமல், திசை தெரியாமல், தான் ஏன் வாழ்கிறேன் என்ற அர்த்தம் தெரியாமல், தன்னை உருவாக்கினவரை உணர முடியாமல், தன் வாழ்க்கையிலே நொந்து கொண்டு எப்பொழுதும் தங்களையே தாங்கள் காயப்படுத்திக் கொண்டிருக்கிறவர்கள் ஏராளம். இந்த நாட்களிலே உன்னை கொண்டு தேவன் அவர்களை தன்னுடைய ராஜ்யத்திற்கு, மோட்ச ராஜ்யத்திற்கு, இந்த பூமியில ஒரு சந்தோஷமான சமாதானமான வாழ்க்கைக்கு அவர்களுக்கு ஒரு ரட்சிப்பை கட்டளையிட விரும்புகிறார். ஆகவே அருமையான பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துக் கொள்ளுங்கள். இது நல்ல நேரம். உன்னை கொண்டு தேவன் செயலாற்றுகிற காலம். எழுப்புதலுக்கான இதய கதறல் ஊழியம் என்பது நீ உன்னுடைய இருதயத்திலே தேவன் கொண்டு மற்றவர்களை தேவன் பக்கமாக நடத்தி ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு நடத்தவே உன்னை தேவன் அழைக்கிறார். ஆண்டவருக்கு உன்னை ஒப்பு கொடுப்பாயா? தேவன் உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக.